Hi friends, Assalamu alaikum. Welcome back to my channel Kitchen with two Kids. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லாவே இருக்கிறோம். மிச்ச நாளாக வீடியோஸ் போட கிடைக்கல, வெரி சாரி. இன்ஷா அல்லாஹ் இனி கண்டினியூஸாக என்னோட வீடியோஸ் வரும். இன்றைக்கு ஒரு ரெசிபியோடு தான் வந்திருக்கிறேன். குயிக்காகவும் ஈஸியாகவும் ஒரு shawarma எப்படி செய்யறேன்னு தான் காட்ட போறேன். வாங்க ரெசிபிக்குள்ள போகலாம். இப்போ நான் காட்டுற மாதிரி போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க.
இந்த
அந்த சிக்கனை வந்து இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் நீட்ட வாக்குல. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது மாதிரி.
நான் சொல்லுவேன், இப்போ நான் சொல்லுவேன் ஏத்து மாக்கு மானி.
ஓகே,
ஓகே.
இப்போ இதில் நான் ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்துக்கிறேன். எல்லாமே போன்லெஸ் தான்.
போனஸ் தான்.
இப்போ இதில் நாங்கள் மிக்சிங்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதோட சில்லி பவுடர் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க.
Chili powder.
நான் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துக்கொள்ளுவேன். என்ன என் வீட்டில் கிட்ஸ் சீக்கிரத்தால் அவங்க பெருசாக உரப்பு சாப்பிட மாட்டாங்க. இப்போ இதோட நான் தக்காளி சோஸ் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நான் எம்டிட தக்காளி சோஸ் தான் இதை சேர்க்க போகிறேன்.
ஓ
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வச்சிருங்க. அப்போ தான் இந்த உப்பு உரப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா. இப்போ நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன்.
மாதிரி.
டீப் ஃப்ரை இல்லை, நார்மலாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிறேன். பேன் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இந்த shawarma நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு அனுப்பிடலும், இல்லைன்னு சொன்னால் நைட் டின்னருக்கு கூட செஞ்சு சாப்பிடலும். குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடியது தான். நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே ஃப்ரை பண்ணுறதுனாலும் ஃப்ரை பண்ணி கொள்ளலும். இப்போ நாங்கள் ஒவ்வொன்றா இதை போட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இடைவெளி வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்படியே பேன் ஃபுல்லாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் காட்டுற வாக்கு. இதுக்கு மிச்சமாக எண்ணெய் தேவையில்ல, கொஞ்சம் எண்ணெயிலேயே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இப்படி நான் காற்று வாக்கு எல்லா பக்கமும் பரத்தி சின்ன சின்ன இடைவெளிகள்லையும் எல்லாம் போட்டு எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரே டைம்ல எல்லாமே ஃப்ரை பண்ணி கொள்ளலும்.
எப்பயாமே சரி பண்ணுமா?
ஓ தங்கம்.
நான் சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க, வேகட்டும்.
நீ
இப்போ நீங்கள் இதை பிரட்டி விட்டுக்கோங்க ஸ்பூனால். இப்போ பெரட்டினதும் இப்படி இருக்கும். கொஞ்சம் சுட்ட சுட்ட மாதிரி இருக்கும் சிக்கன். இப்படித்தான் இருக்கணும் ஷவர்மாக்குள்ளே வைக்கிறதுக்கு. இல்லை நீங்கள் பெரிய பெரிய பீசஸாக ஃப்ரை பண்ணி கட் பண்ணி கூட வைக்கலும். ஆனால் இப்படி செஞ்சால் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
தின்னட்டு.
ரெண்டு சைடும் ஃப்ரை ஆகிடுச்சான்னு நல்லா பார்த்துக்கோங்க. இது கிறிஸ்பி ஆக தேவையில்ல, கொஞ்சம் நார்மலாக வெந்தால் போதும்.
கப்சியோடு கூட்டணும்னு நான் சொன்னேன். பத்தி
இப்போ எல்லா சைடும் வெந்துருச்சு. இப்போ நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் இதை டிஷ் ஒன்றுக்கு மாற்றிக்கொள்வோம்.
இப்போ நான் பாப்பா வீடியோ நான் நான் எல்லாம் சிரிச்சு பார்த்து வாங்க. நான் பாப்பா வீடியோஸில் இப்போ வீடியோவில் ஆ மார்னிங் பெஸ்ட்
இப்போ நாங்கள் சிக்கனை செஞ்சு எடுத்துட்டோம். அடுத்து நாங்கள் ஷவர்மாக்குரிய ரொட்டிக்குரியது மிக்சிங் எப்படின்னு பார்ப்போம். டோவை செய்ய போகிறேன், எப்படி செய்யறேன்னு வாங்க பார்ப்போம்.
அப்படிதான். அப்ப நான் கோபானாமே கோபானாமே
ஃபர்ஸ்ட்ல ஒரு டூ அண்ட் ஹாஃப் கப் மாவை நாங்கள் வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். ஆல் பர்பஸ் ஃப்ளோ, அதாவது கோதுமை மாவு.
என்ன பூச்சி புல்களிக்கும் இல்லைன்னு சொன்னால் அந்த பேக்ல இருக்கிற கவர்ல துண்டுகளிக்கும். அதால் நாங்கள் நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். நான் இதால் டூ அண்ட் ஹாஃப் கப் மாவு எடுத்துக்கிறேன். நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். எங்களோட சின்னவங்க தான் உப்பு போட போகிறாங்க. இப்போ நான் தேவையான அளவு பேக்கிங் பவுடர் போட போகிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க.
நான் சொல்ல மாமே, நானும் சொல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
பேக்கிங் சோடா போட்டுலாம் நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
ஆ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நான் பால் எடுத்து வச்சுக்கிறேன். மில்க் பவுடர் தான் கரைச்சி வச்சுக்கிறேன். கை பொறுக்கிற சூட்டில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க.
நல்லா சூட்டு பேசிக்க போகோங்க.
இந்த பிசைஞ்சோடனே இந்த மாதிரி இருக்கும் இந்த டோ.
நான் இந்த மாதிரி தாய்க்கும்
இதை நீங்கள் உடனே சின்ன சின்ன பீசஸாக எடுத்து ரொட்டியாக பண்ணிக்கொள்ளுவோம். மேலும் நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி வைக்கிறேன்.
நான் துணி மிஸ் மூடிசுங்க தேவை பண்ண
இப்போ நான் சின்ன சின்ன பீசஸாகவே உருட்டி வைக்க போகிறேன்.
இப்போ
எங்களுக்கு எந்த அளவுக்கு ரொட்டி சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் சின்ன சின்ன பீசஸாக உருண்டைகளாக பிடிச்சி வச்சு போகிறேன்.
இப்போ நான் சொல்லணும்.
ம்
சின்ன சின்ன ஒட்டியா பூசி அழகு நம்ம வீசலாம்.
உங்களுக்கு இந்த டோவை பார்த்தாலே விளங்கும் எவ்வளோ சாஃப்ட் ஆயிக்குதுன்னு சொல்லி.
நான் சொல்லுமா மாமி, நான் சொல்லுமா பேசுமே பேசுமே. நான் போவை பார்த்தா நல்லா எங்கும் நீங்கள் பார்த்தீங்க.
இப்போ இதை நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே மூடி வைக்க போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு போகிற எடுத்து நான் ரொட்டியாக பண்ணிக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் உடனே பிணைஞ்சி உடனே சுடவும் மேலும்.
நானும் சொன்னேன் மதியமே சுத்த போயிடும் நேர் நேரம்.
கொஞ்சம் கீழே மாவு போட்டுக்கோங்க ஒட்டாம வைக்கிறதுக்கு.
நான் சொல்லுமா கீழே மாவு பொண்ணு ஒத்த வைக்கிறதுக்கு கீழே மாவு வச்சு
இப்போ ரெண்டு சைடும் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க.
நான் சொன்னமா
கொஞ்சம் மெல்லி செய்யணும். இந்த ரொட்டியை நாங்கள் சுட்டு எடுத்து முடிய இப்படி சுத்தினா உடப்படாம சுத்தணும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க மெல்லிசா எடுத்துக்கோங்க.
டக்குன்னு உங்களுக்கு நான் தான் சொல்லுவேன். பையா மழை முன்ன பேசிட்டு போகுது. நீ மம்மாவோடுக்கு போய்வாமா?
வேணாம்,
ஹே
மழை பெய்யுது.
ஆஹா குட்டு போவான். நான் வீடு
இப்போ இந்த ரொட்டியை கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கோங்க.
மீனாவோ ரொம்ப வீடியோஸ்.
இப்போ நாங்கள் ஒரு பேனில் போட்டு சுட்டு எடுத்துக்கொள்வோம். ரெண்டு சைடும் மாறி மாறி சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்துட்டேன். இப்போ shawarma சுத்த போகிறேன். அதுக்காக தக்காளி ஒரு சைடில் வெட்டி வச்சுக்கிறேன், வெங்காயம் வச்சுக்கிறேன், சலாது கொலை வச்சுக்கிறேன், சிக்கன் ஃப்ரை பண்ணதை வச்சுக்கிறேன், சோஸ் வச்சுக்கிறேன். மைனஸ் ஈக்கல்ல வீட்டில் நான் மைனஸ் வைக்கலை, நீங்கள் தேவையான சொல்ல மைனஸும் எடுத்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இப்போ நாங்கள் இதில் ஒரு ரொட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த ரொட்டி எடுத்து நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி உடையாமல் சுற்றி படணும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும் ரொட்டி. நீங்கள் இந்த ரொட்டியை சுட்டதுமே நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஒரு ஹேண்ட் டவலால் மூடி வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரொட்டி காயாது. இப்போ ஃபர்ஸ்ட்ல நாங்கள் சலாது கொலையை வச்சுக்கொள்ளுவோம். அதுக்கப்புறம் தக்காளி,
பத்து ரெண்டு ரெண்டு பத்து. இப்போ எனக்கு இப்போ பாருங்க.
அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வச்சுக்கிறேன். இப்போ சிக்கன் வைக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி வைக்கணுமோ நீங்கள் அப்படி ஸ்டஃபிங்கை வச்சுக்கொள்ளலும்.
இப்போ நீங்கள் இதில் சோஸ் சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் மயனஸும் சேர்த்துக்கொள்ளலும்.
போட்டோ தான் நான் ஆயிட்டு பாருங்க.
இப்போ நாங்கள் சுற்றி கொள்ளுவோம்.
மீ ಈ மலை இந்த போனா பாபா டேட்டா நேமி.
ஓகே, இப்போ நான் சுற்றுற மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க.
ಈ ಈ தாத்தித போட்டோ, ಈ பாபாட போட்டோ.
இப்போ நான் அடுத்த ரொட்டியையும் சுற்றி எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் இதில் தேவைன்னு சொன்னால் கேரட், அடுத்தது கோவா இதெல்லாம் சேர்த்து கொள்ளலும் சிக்கனோட சேர்த்து
ம் பாருங்க, போட்டோ நாளைக்கா பாருங்க போட்டோ.
நல்லா
என்ன பாருங்க கைஸ்,
அப்படியே டைட் பண்ணி நல்லா சுற்றிக்கோங்க.
மூணு போட்டோ ஷவர்மா
இப்போ எங்களோட ஷவர்மா ரெடி.
ஷவர்மா இது நேற்று பண்ணதுடா. ம்.
இந்த ஷவர்மா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.